இவர் அது அவங்க அம்மாவை தாண்டி எதுவும் பேச மாட்டார். அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் சிங்கமாக இருப்பாங்க. அவர் ஆஃபீஸில் பல பேர் நல்ல பெண்கள், அழகான பெண்கள்லாம் இருக்காங்க. அவரை ஏறெடுத்து பார்க்குறதும் அவங்க கூட கடலை போகிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஆளே கிடையாது. ஏன்னா அவங்க வீட்டில் அவர் மகாராணி மாதிரி தான் வச்சுருந்தார். கணவனை டிஸ்டர்ப் பண்ணி கணவனை வந்து கணவனுடைய புகழை கெடுக்கிறதுக்காக அடுத்த ராத்திரியில் வந்து போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஊர் விட்டு ஒரு அக மும்பையில் போய் உட்கார்ந்துட்டு சொல்கிறது பெரிய இது கிடையாது. அவர் மேலே ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும்னு சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆயிரம் கோடி ஜீவனம்சம் வேணும், ஆயிரத்தி ஐநூறு கோடி ஜீவனம்சம் வேணும் அப்படின்லாம் எங்கேயுமே சொல்லவே இல்லை. முதல்ல ஒரு இந்த இதில் ப எக்மோர் தர்கார் போவார். போகும்போது இவங்களை பார்த்துருக்கார். அதுக்கு பிறகு அவங்க அம்மா தான் ப செலக்ட் பண்ணுறாங்க. இவர் அது அவங்க அம்மாவை தாண்டி எதுவும் பேச மாட்டார். அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் சிங்கமாக இருப்பாங்க. அவர் ஆஃபீஸில் பல பேர் நல்ல பெண்கள், அழகான பெண்கள்லாம் இருக்காங்க. அவரை ஏறெடுத்து பார்க்குறதும் அவங்க கூட கடலை போகிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஆளே கிடையாது. அந்த மாதிரி நிறைய மியூசிக் டைரக்டர்களை நான் பார்த்துருக்கேன். பாடகை கூட கடலை போகிற மியூசிக் டைரக்டர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அது யாருன்னு நான் இப்போ சொல்ல மாட்டேன். இவர் அந்த மாதிரி கிடையாது. அந்த இதே தன்மையே கிடையாது. ஏன்னா அவருடைய இருபத்தி நாலுன்னு ஒரு படத்துடைய சூர்யாவுடைய படம், அதுக்கான அந்த டைரக்டர் வந்து அங்கே ஒர்க் பண்ணும்போது அங்கே இருந்த ஒரு மலையாள பொண்ணை பார்த்தா கல்யாணம் அங்கே பண்ணிக்கிட்டார். அந்த பெண்ணு அழகாக இருக்குன்னு பார்த்து இப்போ வந்து ஓகே அப்படின்றார். இவர் என்ன உங்களுக்கு அங்கே ஒர்க் பண்ணுறவங்க நல்லா ஒரு திறமைசாலிகளாக இருக்கணும், யாராக இருந்தாலும் ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி தான். ஒன்றும் இல்லை, இங்கே அந்த கோடம்பாக்கத்தில் இருக்கிற இவங்க ஒரு ஒரு சிலிம்மை இருந்த ஒரு சிலிம் சிலிம்ஸ் ஏரியாவில் சேர்ந்த ஒரு பதினஞ்சு பசங்க இருபது பசங்களை கூப்பிட்டு அவரே வந்து மியூசிக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து உலக அளவில் அவங்கள அனுப்பி வச்சுருக்காரு, அவருடைய சொந்த செலவில். இப்படியெல்லாம் பண்ணுற ஆள் வந்து எதுக்கு உங்களுக்கு வந்து இவங்களுக்காக அது அவங்களுக்காக இவங்களுக்காக கலைய போகிறாரு? அவருக்கு அந்த இது கிடையாது. லவ் பண்ணாருன்னா அவங்க அம்மா தான் டிசைட் பண்ணாங்க. அவர் சொல்லியிருக்காரு, அம்மா பார்த்தாங்க, அம்மாவுக்கு பார்த்தாங்க, ஓகேன்னாங்க, அதுக்கு பிறகு நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்றார். பார்த்துருப்பாங்க, அண்ணலும் நோக்கினா நோக்கலாங்கிற மாதிரி பார்த்துருப்பாங்க, அவ்வளோதான். சரி ஓகே, நமக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, ஓகே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அம்மா வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்க. தான் முறைப்படி கல்யாணம் நடந்து அது இதாகுது. அதுலேருந்து அவருடைய ஒரு நல்ல அன்பான மனைவியாக இவரும் இருந்திருக்கா, இவரும் இருந்திருக்காங்க. இப்போ இடையில என்னாச்சுன்னு தெரியல, அது இடையில என்னாச்சுன்னு தெரியல. ஏன்னா இப்படி வந்து ஒரு ஒரு மும்பைக்கு போய் இவரை வந்து அவமானப்படுத்த வேண்டிய சூழ்நிலை மாதிரி ஆயிடுச்சு அது. அதாவது வீட்டில் இருந்தே இவங்க சாதாரணமாக ஒரு சீட்டு எழுதி கொடுத்துருக்கலாம், தாராளமாக ஒரு ஃபோன்லேயே சொல்லிட்டு வீட்டுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம், சும்மா போயிட்டு அல்லது நாலஞ்சு நாள் உட்காந்துட்டு வரலாம், அங்கேயே உட்காந்துடலாம். நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு மீடியாவுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க உங்கள் மேலே அவங்க மேலே ஒரு மரியாதை இல்லை. வேணும்னு அவரை பழி வாங்குறீங்களா, அது பழி வாங்க தூண்டப்படுறாங்களா என்னன்னு தெரியல. அவர் மேலே ஒரு பழி போடணும்னு தூண்டப்படுறாங்க. ஏன்னா இந்த இதனால் வந்து பல பேர் வந்து அவரை தப்பாக பேசக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்களே.
நல்ல மனைவி நல்ல பொண்ணு அப்படின்னா கணவனை இப்படி வந்து பழி வாங்காது, கணவனை இப்படி ஒரு ஒரு பழி சொல்லுக்கு ஆளாக்காது. இதுதான் ஒரு நல்ல விஷயம். முப்பத்தி இருபத்தி ஒம்பது வருஷமாக அவர் சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க. ஏறக்குறைய ஒரு நல்ல அந்யோன்யமான ஒரு தம்பதின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், அப்படி தான் நினச்சோம். ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு மகாராணி மாதிரி தான் வச்சுருந்தார். அந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க, சமைக்கிறது உட்பட சமைக்கிறதோ எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஹாயாக இருப்பாங்க, அவ்வளோதான். சமைக்கிறது சில பேர் சில இடங்களில் வந்து மனைவி வந்து பரிமாறுவாங்க, இது பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கிடையாது. இவங்க அதுக்குன்னு எல்லாத்துக்கும் வேலைக்காரர்கள் இருந்தாங்க. இவங்க வந்து ஒரு ஹாயாக ஒரு மகாராணி மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லலை. அவங்க வீட்டில் ஒன்றாவே இருக்கிறவங்க அந்த நேரத்தில் வந்து ஈஸியாக உங்களுக்குள்ள கருத்து பரிமாற்றல் ப பண்ணிக்கலாம். நாம் வந்து நான் இன்றைக்கி உங்களை பிடிக்கலை, இத்தனை நாள் உங்களை சகிச்சுட்டு இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக அவங்க நடந்து கூட சா சாரி கார் எடுத்துகிட்டு இவங்க ஊரில் இங்கே தானே இருக்காங்க, அப்பா அம்மா அங்கே எக்மோரில் இருக்காங்க, அங்கேயே போயிடலாம் பேசாமல். ஆனால் மும்பைக்கு போயிட்டு மும்பையில் இவருடைய இவருடைய ஃப்ளாட்டை தான், அந்த ஃப்ளாட்டில் தான் போய் அங்கே இருந்துட்டு ஒரு குஜராத்தி ஒரு இவங்க அவங்க தான் ஒரு அட்வொகேட்டு. அவங்க எந்த மாதிரி அட்வொகேட்னா ஒரு இந்த மாதிரி விவாகரத்துக்கள் வாங்கி கொடுக்க கொடுப்பதிலே மிகப்பெரிய வல்லவர் அவங்க. அதுக்கான விருதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு இவங்க. எப்படி இருந்தாலும் இவங்க எப்படியாவது உங்களுக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சாமர்த்தியசாலியான ஒரு வழக்கறிஞர் அவங்கக்கிட்ட கொண்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு மனைவி, நல்ல மனைவிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கணவரை மதிக்கக்கூடியவங்க, கணவரை நேசிக்கக்கூடியவங்க, கணவர் மேலே மிகும் மிகப்பெரிய மரியாதை வைத்து கொண்டு இருக்கின்ற ஒரு மனைவியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அர்த்தராத்திரியில் ஊர் உலகத்துக்கே தெரியிற மாதிரி புருஷனை இப்படி நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு கலங்கப்படுத்த மாட்டாங்க. நல்ல பெண்ணாக இருந்தால், நல்ல பெண்மணிங்கிறது அடையாளம் அதுதான். ஒரு நல்ல பெண்ணுக்கான அடையாளம் அதுதான். கணவனை டிஸ்டர்ப் பண்ணி கணவனை வந்து கணவனுடைய புகழை கெடுக்கிறதுக்காக அர்த்தராத்திரியில் வந்து போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஊர் விட்டு ஒரு அக மும்பையில் போய் உட்கார்ந்துட்டு சொல்கிறது பெரிய இது கிடையாது. இது ஒரு ஒரு நல்ல பெண்ணுக்குடைய அழகு கிடையாது. அவங்க நல்ல பெண்மணி தான், அதை நம்ம தப்பாக சொல்ல. இந்த விஷயத்தை இப்படி எடுத்ததில் ஒரு கொஞ்சம் நமக்கு ஒரு சங்கடமான விஷயம். ஒரு புகழ்பெற்ற மனிதர், நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், அவர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுற ஆட்கள்கிட்டே வந்து ரொம்ப ஜெனூனாக நடத்துக்குவார். சாதாரண அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க, அந்த பாடகர்களாகட்டும், இந்த சிம அந்த ட்ராக் பாடுறவங்க, இவங்கெல்லாம் யாராவது ஒரு சின்ன நேரத்தை எப்போது ஒரு சில நேரங்களில் சத்தம் போட்டார்னா அவரே போய் சாரி சாரின்னு கேட்கக்கூடியவர். அந்தளவுக்கு ஒரு மனிதத்தன்மையுள்ள நல்ல ஒரு நல்ல மனிதர். அப்போ மனைவி கிட்ட சாரி கேட்க மாட்டாரா சொல்லுங்கள்? இந்த மாதிரி ஏதோ இந்த ஒரு வாய் தவறி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அதுக்காக சாரி கேட்டிருக்கலாம்ல. இவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் ரஹ்மானை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க.
நல்லா பார்த்துக்கும். அவங்க தான் அவங்களுடைய அவருக்காக ச ஸ்பெஷலாக சமைக்கிறது இது பண்ணுறதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க தேவையான உட்காந்து தான் இருப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் கூட தாய்க்கு பின் பாரம் தா தாய்க்கு பின் தாரம் தான் சொல்லுவாங்களே, அந்த வகையில் வந்து இவங்க வந்து அவரை அந்த அளவுக்கு தாங்கி இருக்கணும், தாங்கலை. ஒரு மகாராணி மாதிரி இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கான சில பெரிய பெரிய குடும்பங்களில் இருக்கிற பணக்கார குடும்பங்களில் இருக்கிற பெண்களுக்கே இருக்கிற ஒரு வியாதி என்னென்னா, அவங்க ஜாலியாக உட்காந்துருக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது, மகாராணி மாதிரி உட்காந்துருக்கணும். அதே சமயத்தில் போர் அடித்தா ஏதாச்சும் என்ன எங்களை விட்டு விட்டுட்டு போயிட்டார் அவர், கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, ஏதாச்சும் ஒரு பப்புக்கு அதுக்கு எது கூட்டிகிட்டு போகிறதானே, வெளியே வெளியே கூட்டிகிட்டு போகிறதானே அப்படின்னு ஒரு பேச ஆரம்பிச்சிருவாங்க. பெரிய வீட்டு பெ பெண்கள் பெரும்பாலும் அப்படி தான் அவங்க வந்து. ஆனால் அந்த ம மனிதன் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் லா நாயா நாயாக பாடுபட்டு உழைச்சி சம்பாதிச்சு கொடுக்குற கா காசு எப்படிப்பட்டதுன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதே சமயத்தில் இவங்க வந்து ஃப்ரீயாக நிறைய இருந்திருக்காங்க, நிறைய படிச்சிருக்காங்க. கணவனுடைய மியூசிக்கை கற்றுருக்கலாம், அவங்க தமிழ் பேச கற்றுருக்கலாம். தமிழை கற்றுக்கல, இருபத்தொம்பது வருஷத்தில் இவங்க தமிழை பேச கற்றுக்கல, அதை கற்றுக்கலாம். உன்னை மியூசிக் அப்பா க கணவனுடைய மியூசிக்கை சும்மா கற்றுக்கலாம், அவருக்கு ஹெல்ப் பண்ணுறது தானே. அதே சமயத்தில் உங்களை வேறு ஏதாச்சும் ஆடிட்டர் வேலையோ ஏதாச்சும் மேனேஜர் இவங்களே பண்ணலாம். இப்போ அவருக்காக நிறைய பேர் அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சத்யராஜுடைய ஒய்ஃப் வந்து அவங்க அவங்க தான் ஆடிட்டராக மேனேஜராக போயிருப்பாங்க. இந்த மாதிரி சில சின்ன சின்ன வேலைகள் மனைவிங்கிறது தாய்க்கு பின் தாரம்னு மனைவி தான் பார்த்துக்கணும் எல்லாமே. இவங்க வந்து இவர் தரப்பில் அது தரல விவாகரத்து. இவர் அதில் வந்து அவர் அவங்க விவாகரத்தை கொடுக்க விரும்பாமல் தான் இருந்தார். இவங்களாக தான் அந்த மாதிரி சில நேரங்களில் இவங்க கோச்சிட்டு போயிடுவாங்க, கோச்சிக்குவாங்க, கோச்சிக்கிட்டு சும்மா இருந்துடுவாங்க, பேசாமல் இருப்பாங்க, ரூமில் இருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து பேசுவாங்க. அது ஒரு இந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இந்த ஊழல் ஊழல் அப்படின்பாங்களே, அந்த ஒரு ஊழலை தான் அவர் அப்படி நினச்சிட்டு இருந்தார். ஆனால் இப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டு இவரை வந்து மீடியா முன்னாடி நிறுத்துவாங்கன்னு, மீடியாலாம் இந்த மாதிரி அவரை கழுவி ஊற்றுற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நினைக்கல அவர். இப்போ இடையில சில சங்கிகளை இப்படி கிளப்பி விடுறாங்க. அவர் வேறு ஒரு பெண்ணு, மோகினிங்க ஒரு பொண்ணு அப்படி இப்படி கிளப்பி, ஏன்னா அந்த மோகினிங்கிற யார் அவங்க அங்கே வந்து அந்த அந்த அவங்க அவங்களுடைய இதில் கிட்டாரிஸ்ட்டு பாடகி அவங்க. ஆனால் எப்போவுமே அவங்க அங்கே தான் இருப்பாங்க. அவங்க பாடகி கிட்டாரிஸ்ட்டு அந்த எப்போ வச்சு பாடினோம்னா பாடல வந்து பாடுவாங்க, இது பண்ணுவாங்க. அதெல்லாம் காரணம் காட்டி நீங்கள் சொல்கிறதுல பெரிய விஷயம் கிடையாது. அவர் மேலே ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும்னு சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பொண்டாட்டியும் சொல்லலையே அந்த மாதிரி. அவங்களே சொல்லியிருந்தால் பரவாயில்ல, எனக்கு டார்ச்சர் பண்ணார், அஞ்சு வருஷமாக எனக்கு டார்ச்சர் பண்ணார், இப்போ தான் விட்டார் அப்படின்னு சொல்ல அவசியம் இல்லையே. இப்போ என்ன தாத்தா பாட்டி ஆக வேண்டிய சூழ்நிலை, இருபத்தொம்பது வருஷம் ஆச்சு, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கொடுத்துட்டீங்க. அநேகமாக இந்த வருஷத்தில் அவங்க ஒரு குழந்தை பிறக்கலாம், அவங்க இப்போ நீங்கள் பாட்டி ஆயிடுவீங்க. இன்னும் ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணோம். ஒரு பாட்டி ஆகிற வயசில் எதுக்கு இது? வய வயது வர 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 உங்களுக்கு உங்களுக்கு பக்குவம் தான் வரணும். உலக ஞானமோ இதெல்லாம் கடந்து நீங்கள் ஒரு பக்குவமான சூழ்நிலைக்கு தான் உருவாகணும். உங்களையே நீங்கள் ஒரு பெரிய மகாராணியுமே நான் தான் ஒரு எலிசபெத் டெய்லருங்கிற மாதிரி நினச்செல்லாம் இருக்கக்கூடாது. யாருமே எந்த பொம்பளும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவனுக்கு கட்டுப்பட்டு அல்லது கணவனுக்கு ஒத்தோழையா ஒத்தோசையா அவருக்கான ஒர்க்கில் பண்ணலாம். அவர் கூட அது ஒரு இது பண்ண ஒரு பெரிய லெஜெண்ட் அவர். எவ்வளோ சொத்துக்களை உங்களுக்கு சம்பாதிச்சது உங்களுக்காக தானே, வேறு வேறு யாருக்காவது கொடுத்துட்ருக்காரா என்ன? அந்த மாதிரி கிடையாதுல்ல. அவங்களுக்கு சில உள்ளுக்குள்ளே சில உறுத்தல்கள் இருக்கலாம். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு ம ஒரு மணிமண்டபம் கட்டினது அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு உறுத்தல் இருக்கும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவருடைய அம்மா சொந்த அம்மா, அவருக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க, அவர் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறதுல அவருக்கு என்ன உடன்பாடு? நல்லது தானே. அம்மாவுக்கு ஒரு மரியாதை பண்ணுறார். அம்மாவுக்கு பிறகு அம்மா தேர்ந்தெடுத்த இந்த பொண்ணை தன்னை வந்து மனைவி தன்னை வந்து க பார்த்துக்குவாங்க நல்லா நினச்சிருக்கலாம். இதுதான் தவிர சில சங்கிகள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு இதுகள்லாம் கிடையாது. சும்மா இவங்க கிளப்பி விட்றதான். இப்படி அஞ்சு வருஷமாக அப்படின்னா எப்போவே இந்த விஷயங்கள் வெளியே வந்திருக்கும், வராமல் இருக்காது. நம்முடைய ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல அனுப்புனாங்களே, அதில் வந்து எந்த இடத்துலையும் என்னை வந்து அவர் வந்து டார்ச்சர் கொடுத்தார் அப்படின்னும், எனக்கு ஆயிரம் கோடி ஜீவனாம்சம் வேணும், ஆயிரத்தி ஐநூறு கோடி ஜீவனாம்சம் வேணும் அப்படின்லாம் எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் சம்பாதிச்ச சொத்தை அன்றைக்கி நேற்று இன்றைக்கி யாரோ பதிவு போட்டிருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அவருக்கு சொத்து அப்படின்றாங்க. அப்போது ஆயிரத்தி ஐநூறு கோடி இவருக்கு எடுத்து கொடுத்துருவாங்களா என்ன? இந்த குழந்தைகளுக்கு அவனுக்கு இவருக்கு அவர் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு தானே சேர்த்து வச்சுருக்காரு, வேறு யாருக்கு சேர்த்து வச்சுருக்காரு அப்படின்னா இவங்களுக்கு தானே வரும். இவங்க ரெண்டு பிள்ளைங்க மூணு இன்னும் ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம் ஆக வேண்டியிருக்கு, இவங்களுக்கு தானே வரும், வேறு யாருக்கு வரப்போகுது அது? அப்படியெல்லாம் கேட்க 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 மாட்டாங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு ஜீவனாம்சம்ங்கிறது இப்போ வராது. அது இப்போ அவங்க ஜீவனாம்சம்னு கேட்க மாட்டாங்க. இப்போ எனக்கு இத்தனை நஷ்ட ஈடு கொடுங்கன்னு சொல்லி ஆகணும். இப்போது ஜீவனாம்சம்ங்கிறது நீங்கள் கோர்ட்டில் தீர்ப்புன்னு முடிஞ்ச பிறகு இவங்களுக்கு எவ்வளோ ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு அவங்க சொல்லணும், இவங்களும் சொல்லணும், நான் இவ்வளோ கொடுப்பேன்னு சொல்லணும். இதுதான் அப்போ கோர்ட்டில் தீர்ப்பான அது ரெண்டு வருஷம் போகும். அது அந்த மாதிரி கோர்ட்டுக்கு போயிட்டு விஷயம்லாம் ஆகும்போது, ஆர்குமெண்ட் நடக்கும்போது அதுக்குள்ளே இவனுங்க வந்து வீணாக போன சில சில வீணாக போன வாயர்கள் இருக்காங்களே, இவங்களாம் வந்து ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு சில கிறுக்கு பயல்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. என்னமோ இவங்க பொண்டாட்டியை பொண்டாட்டியை ஓடி போன மாதிரி அந்த பொண்டாட்டியை ஏலம் விட்ட மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க இவங்க கிறுக்கு பயல்கள். அந்த கிறுக்கு பயல்கள் சொல்கிறதெல்லாம் நம்ம பெருசாக பதில் சொல்ல முடியும்.